கன்ஃபார்ம் நியூஸ் சொல்லவா, மார்ச் ஆறாம் தேதி மார்ச் ஏழாம் தேதி உங்கள் கண்களில் ஒரு புகைப்படம் நிச்சயமாக வரும். ஜெயலலிதா அவர்கள் ஆபரணங்கள் சார்ந்த அந்த வாகனங்கள் அப்படியே புறப்பட்டு போய்கிட்டே இருக்கும். அந்த ஆவணங்கள் அந்த வாகனங்கள் அத்தனையுமே நீங்கள் அத்தனையுமே பார்க்கலாம். அந்த விஷயம் மார்ச் ஆறு மார்ச் ஏழு நடக்க போகுது. இது இங்கேருந்து புறப்பட்டு கர்நாடகாலேருந்து புறப்பட்டு தமிழகத்தை நோக்கி வரப்போகுது. தமிழகத்தை நோக்கி யார்கிட்ட வரப்போகுது? எடப்பாடி பழனிசாமிகிட்ட போப்பதா, தீபா அவர்கள்ட்ட போப்பதா, தமிழக அரசுக்கு வரப்போதா? தமிழக அரசுக்கு வந்தால் தமிழக அரசு என்ன பண்ண போகிறாங்க? இந்த மாதிரி ஜெயலலிதா அவர்கள் சம்பந்தப்பட்ட இந்த மார்ச் ஆறு மார்ச் ஏழு நடக்கக்கூடிய விஷயத்தை ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜெயலலிதா அவர்களோட ஆபரணங்கள் யாருக்கிட்ட போகுது அப்படிங்கிற மிக முக்கியமான செய்தியை இந்த வீடியோவில் பேசலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இப்போ வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் வந்தால் தான் இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிற புரிதலை நோக்கி நம்ம நகரலாம். ஜெயலலிதா அவர்கள் வழக்கில் இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு? ரெண்டாயிரத்தி பதினாலில் கர்நாடகாவோட ஹைகோர்ட்டோட தனி நீதிபதி ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பு கொடுத்து நாலு வருஷம் சிறை தண்டனை நூறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. இதை எதிர்த்து ஜெயலலிதா அவர்கள் தரப்புலேருந்து மேல்முறையீடு போகப்படுது. இந்த மேல்முறையீட்டில் பார்த்தீங்கன்னா கர்நாடக ஹைகோர்ட்டில் ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றவாளி இல்லை, இந்த நீதிமன்றத்தோட உத்தரவை ரத்து செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போடுறாங்க. இது அடிப்படையில் ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை பெறாங்க. அதை தொடர்ச்சியாக எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாங்க. அந்த எலெக்ஷன்லையும் ஜெயிக்கிறாங்க. மீண்டும் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது இந்த ஹைகோர்ட்டோட உத்தரவை எதிர்த்து கர்நாடக அரசு மேல்முறையீடு உச்சநீதிமன்றம் போறாங்க. உச்சநீதிமன்றத்தில் கீழமை நீதிமன்றம் போட்டுச்சுல, தனி நீதிபதி போட்டார்ல, அந்த உத்தரவு தான் சரியானது, ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பு தான் கொடுக்குறாங்க. அதே நேரம் ஜெயலலிதா அவர்கள் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வர்றதுக்குள்ள இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுனால இந்த வழக்குலேருந்து அவங்க விடுவிக்கப்படுறாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய நபர்கள் சிறை தண்டனை அனுபவிச்சு வெளியே வர்றாங்க. இதுதான் கடந்த கால வரலாறு. இந்த வரலாறு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு நாலு வருஷம் சிறை தண்டனை நூறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுச்சு. ஆனால் நாலு வருஷம் ஜெயிலே இருக்கல, நூறு கோடி ரூபாய் அபராதம் கொடுக்கல. ஏன்னா நாலு வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க, அதனால வழக்குலேருந்து வெளியே வந்துட்டாங்க. அதே நேரம் நூறு கோடி ரூபாய் அபராதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இது வரைக்கும் செலுத்தப்படாமே இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கா. இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாங்க அப்படிங்கிறது தான் அந்த வழக்கோட குற்றச்சாட்டு. அதனால ஜெயலலிதா அவர்களோட வீட்டில் போயிட்டு நிறைய ரைடு விட்டாங்க. ரைடில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு சொந்தமான இருபத்தெட்டு கிலோ தங்க நகைகள், இந்த இருபத்தெட்டு கிலோவில் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி எட்டு வகையான பொருட்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நானூற்றி அறுபத்தி எட்டுனா அந்த கம்மல், மூக்குத்தி, இந்த பிர இது கையில் போடக்கூடிய வளையல், அது மட்டும் இல்லாமல் காலில் போடக்கூடிய கொலுசுன்னு சொல்கிற மாதிரி நானூற்றி அறுபத்தெட்டு வகையான தங்க பொருட்கள் இருந்ததை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுநூறு கிலோ வெள்ளி பொருட்கள் இருந்ததா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பதினோராயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பட்டுப்புடவைகள் இருந்ததா சொல்கிறாங்க. எழுநூற்றி நாற்பது உயர் ரக காலணிகள் இருந்ததா சொல்கிறாங்க. இரநூத்தம்பது சால்வு இருந்திருக்கு, பன்னெண்டு ஏசி இருக்குது, பத்து டிவி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டேப் ரிகார்டர்கள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எம்டி டேப் ரிகார்டர் இருக்குது. இந்த டேப் ரிகார்டர் அத்தனையுமே பிளே ஆகும்ல அந்த பிளே டிஸ்க்கு, அது உட்பட ஜெயலலிதா அவர்கள் வீட்டில் கைப்பற்றக்கூடிய இவ்வளவு பொருட்களையும் கர்நாடக அரசு தன்னுடைய கருவூலத்தில் இப்போ வரைக்கும் பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயங்களை ஏலத்துக்கு கொடுங்க, ஏலத்துக்கு விட்டு மக்களுக்கு இந்த இந்த தொகை அத்தனையுமே பயன்படுத்துங்க, நலத்திட்டங்களுக்கு செலவழிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிமன்றத்தில் இந்த நிவாரணம் கேட்டு சிங்காரவேலன் அப்படிங்கிற ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறாரு. இந்த வழக்கு சிங்காரவேலன் தொடுத்தோன்னே ஜே தீபா இருக்காங்கல்ல, அவங்க இந்த பொருட்களை என்கிட்ட கொடுங்க, எங்க பெரியம்மாவோட பொருள் என்கிட்ட கொடுங்க, நான் தான் சட்டப்படியான வாரிசு அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களும் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. ரெண்டையும் ஒன்னா சேர்த்து விசாரிச்ச கர்நாடகாவோட ஹைகோர்ட் என்ன பண்ணாங்கன்னா ஜே தீபா அவர்களோட மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதே நேரம் இந்த சிங்காரவேலன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார்ல, இவரோட மனு தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு இந்த விஷயங்கள் அத்தனையுமே ஏலம் விடணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த ஏலத்தை யார் விடுறது அப்படிங்கிறது தான் இங்க மிக முக்கியமான கேள்வியா இருக்கு. இந்த ஏலத்தை தமிழ்நாடு அரசு ஏலம் விடட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. நூறு கோடி ரூபாய் அபராதம் செலுத்துறதுக்கு இந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே நேரம் கர்நாடக அரசு உச்சநீதிமன்றம் போனோன்னே அந்த உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசு இந்த வழக்கை நடத்துறதுனால ஐந்து கோடி ரூபாய் செலவாயிருக்கு. அந்த ஐந்து கோடியும் தமிழக அரசு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இதுவரைக்கும் ரெண்டு தொகையுமே தமிழக அரசுலேருந்து செலவழிக்கப்படலை, கொடுக்கப்படல அப்படிங்கிறது இங்க நம்ம பதிவு செய்ய விரும்புகிறோம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை அடிப்படையாக வச்சு ஏலம் விட்டு அந்த காசு ரெண்டையுமே கர்நாடகா கோர்ட்டில் பதிவு செய்யணும் அப்படிங்கிறது தான் அந்த நீதிமன்றத்தோட உத்தரவாக இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை ஏலம் விடுறதுக்காண்டி இந்த பொருட்கள் அத்தனையுமே எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வருது. இந்த பொருட்களை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும்போது ஐஜி செக்டாரில் இருக்கக்கூடிய ரெண்டு அதிகாரிகள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அதிகாரி உள்துறை செயலாளர் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஐஜி போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஐஜிக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, லஞ்ச ஒழிப்புத்துறை சார்ந்த ஒரு ஐஜி அதிகாரி, இவங்க ரெண்டு பேர் முன்னிலையில் ஆறு வாகனங்களில் கடுமையான பாதுகாப்போட இந்த நகைகள் அத்தனையுமே தமிழ்நாட்டை நோக்கி பயணிக்கணும், தமிழ்நாட்டோட கருவூலத்தில் வைக்கணும், அதுக்கப்புறம் ஏல விடணும். ஏல விட்டக்கூடிய இந்த தொகை அத்தனையுமே தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் செலுத்த வேண்டிய தொகைகள் அத்தனையுமே செலுத்திட்டு மிச்ச காசை நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற தோரணையில தான் இந்த நீதிமன்ற உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ போது இந்த உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த கட்ட விசாரணையானது மார்ச் மாசத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க. இதுல ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜே தீபா அவர்களுக்கு ஒரு விஷயம் போய் சேரும் சொல்றாங்க. இந்த விஷயத்துல இந்த இருபத்தெட்டு கிலோல ஏழு கிலோ அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்களோட அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு கொடுத்ததுன்னு சொல்றாங்க. பாரம்பரிய குடும்ப நகைன்னு சொல்றாங்க. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த பொருட்களா இந்த பொருட்கள் இருந்தாலும் அந்த ஏழு கிலோ பொருட்களானது பாரம்பரியமாக ஜெயலலிதா அவர்கள்ட்ட தொடர்ச்சியாக இருந்த ஒரு நகைகள்னு சொல்றாங்க. அந்த நகைகளை போயஸ் கார்டனை ஜெயலலிதா அவர்களோட சட்டப்பூர்வமான வாரிசான தீபா அவர்கள்ட்ட தான் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த ஏழு கிலோ நகையும் இந்த பாரம்பரிய நகையும் ஜே தீபா அவர்கள்ட்ட போகும் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இப்போ வரைக்கும் நம்பப்படுது. ஆனால் எல்லாமே நடந்தாதான் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நமக்கு தெரிய வரும். ஸோ ஜெயலலிதா அவர்கள் நகை சார்ந்த விஷயத்தில் இதுதான் நீதிமன்றத்தில் நடந்திருக்கு, நீதிமன்றத்துக்கு அப்புறம் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெளிவுபடுத்திருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.